ஏமாற்று. வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு யாரு கொடுப்ப? யாரு கொடுப்ப? இந்த முதலாளி யாரு? மேல்மாவுல சிப்காட் தொழிற்சாலை ஆரம்பிக்க போற முதலாளி யாரு? அந்தியூர்ல பெருந்துறையில ஆரம்பிக்க போற முதலாளி யாரு? யாரு? இப்போ சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்தில் இப்ப நம்ம கேட்போம், கோயம்பேடுல ஒரு பேருந்து நிலையம் இருக்குல்ல, இருந்தது. எந்த பேருந்துல வந்த பயணியாவது இங்க நெருக்கடிகள் அதிகம், எங்களுக்கு வசதி இல்லை, இதை விட பெரிய பேருந்து நிலையம் வேண்டும் என்று எவனாவது ஒருவன் வீதியில் இறங்கி போறானா? இல்லை. பிறகு எதற்கு 410 கோடியை செலவழிச்சு அந்த கிளாம்பாக்கத்துல போய் கட்டினேன்? இங்க பாரு, சென்னையில் மதுரையில இருந்து, எங்க ஊர்ல இருந்து ராமேஸ்வரம், சிவகங்கை, மதுரையில இருந்து சென்னைக்கு வர 1500 ரூபாய். இந்த கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள வர, கிளாம்பாக்கத்துக்கு வர 1500 ரூபாய். இந்த கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள போக 1500 ரூபாய். எப்படிப்பட்ட வளர்ச்சி பாத்தியா? இது யாரு கேட்டது? அந்த கோயம்பேட்டில் இருந்த பேருந்து நிலையமே போதும், அது தேவை. அங்க பேருந்து நிலையம் கட்டினது தேவை. அது இருக்கும் போதே 410 கோடியை செலவழிச்சு அதிமுக தொடங்குச்சு, அடிக்கல் நாட்டுச்சு, ஐயா ஸ்டாலின் கட்டி முடிச்சு, அவங்க அப்பா வேற வச்சு, அது நூற்றாண்டு விழா அப்படின்னு வச்சு, அவர் சிலையை வச்சு, மேல பார்த்தா உதயசூரியன் சின்னத்தை போட்டு, யாரு அவன் பரம்பரை சொத்தை வித்துட்டு கட்டின பேருந்து நிலையம்ல அவங்க சின்னத்தை வச்சு மக்கள் காசுல சின்னத்தை போட்டான். நீ என்னத்தை பார்த்த? என்னத்தை பார்த்த சொல்லு? புலம்புவ. பொங்கல் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க இங்க இருந்து ஊருக்கு போக முடியல, ராத்திரி எல்லாம் இருக்கும்னு. தேர்தல் வரும்போது 500 ரூபாய் எங்கிட்டு நீட்டு ஓட்டை இங்கிட்டு போட்டு எங்களை ரோட்ல போட்டு போயிருவேன். எப்படி? யாரு கேட்டதே? கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை, தேவை. ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பேராசை. மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையம் என்பது தேவை, எசென்சியல், தேவை, அவசியம். ஆனால் பரந்தூரிலே 5369 ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் என்பது பேராசை. இப்ப எழுப்புகிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துல இந்த நாட்டுல இருக்கிற எந்த தலைவனை விட அதிகமா பறக்கிறது நான் தான். ஏன் தினம் கூட்டம், மதுரைக்கு போவேன், கோயம்புத்தூருக்கு போவேன், திருச்சிக்கு போவேன், தூத்துக்குடி போவேன், போயிட்டு இருக்கேன். இவங்க எல்லாம் சொந்த விமானம்ல வச்சு போவான். ஆனால் நான் ஒரு தடவை இங்க வசதி பத்தல அப்படின்னு சொல்லலையே. இந்த மீன் நமக்கு இந்த விண்ணூர்தி நிலையத்தை பெருசா கட்டு அப்படின்னு நான் சொல்லலையே. ஒரு கேள்வி உங்களுக்கு எழுப்புறேன். கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு இடத்தை கொடுத்தது யாரு? மக்கள். மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையத்துக்கு 1301 ஏக்கர் நிலத்தை கொடுத்தது யாரு?
இந்த மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துக்கு 1301 ஏக்கரை கொடுத்தவன் யாரு? என் மக்கள் தான். சேலத்துல இருந்து சென்னைக்கு 4 வழிச்சாலைக்கு இடத்தை கொடுத்தது யார்? நிலத்தை கொடுத்தது யார்? வீட்டை இடிக்க கடையை இடிக்க அனுமதிச்சவன் யார்? என் மக்கள் தான். ஏன்? தேவை தேவை. ஆனால் 8 வழிச்சாலை என்பது பேராசை. அப்ப நீ போடுறவனா இருந்தா என்ன செய்யணும்? அறிவா இருந்தவன், நாட்டை மக்களை நேசிக்கிற தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? பிரேசில் போல, ஜப்பான் போல மலையை வெட்டாம, காடழிக்காம, நிலத்தளிக்காம ஒரே ஒரு தூண் மலைக்கு மேல ஏத்தி அப்படி விரிச்சு 18 வழி கூட போட்டுக்க. மகராசனா கிடா வெட்டி பொங்க வலிக்கிறான், தேங்காய் உடைக்கிறான். அதை விட்டுட்டு மலையை ரெண்டா அறுக்கிறது, காடை பூரா அழிக்கிறது, விளைநிலங்கிற பூரா பறிக்கிறது, ரோட போட்டு என்ன பண்றது? அங்க சண்டை. நான் ஜெயிலுக்கு போனேன், என் தம்பி அருள் வந்தாப்ல, வந்தில்ல என்னை ஜெயில தூக்கி போட்டாப்ல. அங்க நீதிபதி வந்து என்னை பார்த்த உடனே சரி போங்க நீங்கன்னு விட்டாப்ல. அதுக்கு கத்துனா, இங்க பாருங்க அவரை விட்டுட்டாங்க ஆபு அப்படின்னு. அன்னைக்கு சொன்னேன், நீ கல்லு தான் உண்டலாம், ஒரு தடவை நீ ரோடு போட முடியாது, ஒரு நாளும் போட முடியாது. அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நாங்க டங்ஸ்டன் நான் சொன்னேன், ஒரு கல்லை கூட போடுக்க முடியாது போடா விட்டான். அதேதான் இப்ப சொல்றேன், நீ எங்க கட்டிரு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பறக்க விடு பாப்போம். ஒரு வேலை மயிரும் கிடையாது, தேர்தலாவது கீராது போடுறா கூட அறத்தடை பாடுறா, ஏ பாடுறா இங்கே வருதுக்கடா வாடா. ஸ்டாலின் அவர் பாவம். ஆமாமா, ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்கு. என்ன அப்ப நீங்க நுட்பமா கவனிங்க. இங்க பாருங்க, இப்படிதான் உங்களுக்கு சொல்லணும். இதுல எல்லாம் விளைநிலங்கள்லாம் எவ்வளவு பறிபோகுதுன்னு சொல்லிட்டான் பாருங்க. 1301 ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் மீனம்பாக்கம் இருக்குது. அதுல 2,24,00,000 பேரு ஏறி இறங்கி பயணிக்கிறான் ஒரு ஆண்டுக்கு. அதுல 428 விண்ணூர்தி பறக்குது, ஒரு நாளைக்கு பறந்து போகுது இறங்கி. இதுல எந்த இடையூறும் இல்லை. இப்ப என் தம்பிக்கு மாயின்னு சொன்ன மாதிரி அங்கேயே இடம் இருக்கு, விரிவாக்கம் இருக்கு. இப்போ சர்வதேசத்துக்கு பறந்து போறதுக்கு அங்கேயும் விரிவாக்கம் இருக்கு. திருச்சியில இருக்கு, தூத்துக்குடிய பண்ணியாச்சு, கோயம்புத்தூரை பண்ணியாச்சு, எல்லாம் அதான் கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணாலே போதும். இங்க 5000 ஏக்கரை பறிக்க வேண்டியதில்லை. அப்படியே நீ தனியா பன்னாட்டுக்கு பறக்கணும்னா நீ சொல்லியிருக்கிய 1972 ஏக்கர் அரசுக்கு சொந்தம்னு, அதுல கட்டி பற. இங்க வேற மீனம்பாக்கத்துக்கு வர எனக்கு 1 மணி நேரம் என் வீட்டுல இருந்து, அங்கிருந்து பரந்தூருக்கு வர 3 மணி நேரம்.
சென்னையிலிருந்து டெல்லிக்கே பறந்து போயிடலாம். நான் என் வீட்டுல இருந்து இங்க வர 3 மணி நேரம் ஆயிருக்கு. இப்ப நான் என்ன பண்ணணும், மீனம்பாக்கத்துக்கு வந்து அங்க ஒரு பிளைட்டை பிடிச்சி பரந்தூர்ல இறங்கி இங்க இருந்து போகணும். கூட யாரை கூட்டி போகணும்? இந்த திராவிட மாடல் 2.0 இந்த டெவலப் பாய்ஸ். ஏ வாங்கடா, டேய் பெட்டியை தூக்குங்கடா, டேய் தண்ணிங்கடா, வாங்கடா கூடன்னு கூட்டி. அங்க நியூயார்க்ல லாகுவார்டியாங்கிறதுல 680 ஏக்கர்ல தான் ஏர்போர்ட். 680 ஏக்கர்ல. இத நல்லா கவனிங்க, சென்னையில இருக்கிற விண்ணூர்தி நிலையத்திலிருந்து இது பாதிதான், 680 ஏக்கர். 3,35,00,000 பேர் பயணிச்சு போய் இறங்குறான். 967 விண்ணூர்தி பறந்து இறங்கி போகுது. அவன் எந்த நெருக்கடியும் அவன் சொல்லல. ஏன்னா அவனுக்கு நிலத்தின் அருமை தெரியும். ஒவ்வொரு நாடும் பன்னாட்டு விண்ணூர்தி நிலையங்கள் மிக குறைந்த அளவிலே இருக்கு. வாஷிங்டன்ல ரீகன் நேஷனல் விண்ணூர்தி நிலையம்னு இருக்கு. அதுல 861 ஏக்கர்ல தான் அந்த விண்ணூர்தி நிலையம் இருக்கு. 861 ஏக்கர்ல. அதுல 2,63,00,000 பேர் ஏறி போய் இறங்குறாங்க. அதுல 812 விமானங்கள் விண்ணூர்திகள் இறங்கி ஏறி பறந்துருது, ஒரு இடையூறும் இல்ல. ஜப்பான்ல புகோகால அங்க இருக்கிற விண்ணூர்தி நிலையத்துல 877 ஏக்கர்ல தான் அந்த விண்ணூர்தி நிலையம் இருக்கு. அங்க 2,68,00,000 பேர் பயணிக்கிறான், எந்த இடையூறு இல்ல. 500 விண்ணூர்தி வானூர்தி ஏறி இறங்கி பறந்துருது, ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனால் இவன் 1301 ஏக்கர்ல வச்சுக்கிட்டு 428 விண்ணூர்தி ஏறி இறக்குறது. இதுல இப்ப விண்ணூர்தி நிலையம் பரந்தூர்ல கட்டட்டும், 20,000 கோடி முதலீடுங்கிறாங்க. 26ல அந்த 25ல 26ல முடிப்பா, 26ல தொடங்கி 28ல முடிப்பேன்னு இருக்காங்க. சரி கட்டட்டும். ஆனால் பறக்க போற வானூர்தி யாருது? இப்ப சென்னை மீனம்பாக்கத்துல பறக்கிறது இண்டிகோங்கிற ஒரு தனியார் முதலாளியோட. ஒரு தடவை நான் தூத்துக்குடிக்கோ மதுரைக்கோ கோவைக்கோ பறக்க 24,000 கட்டணம் வசூலிக்கிறார். அவர் 9:50க்கு வண்டினா அவர் 11 மணிக்கு எடுத்தா அவர் சொன்னதான் எஜமான் எடுக்கிறதா நேரம், அவர் விதிக்கிறதான் கட்டணம். திடீர்னு 26,000 இரு இரு வழக்கு தானே, கேஸ் தான் வர மாட்டேங்குது, கேஸாவது வரட்டும். பேச வந்ததை பேசாம நீங்க முன்னாடி பேசணுங்க, சுருக்கமா பேசிட்டு இறங்கி இருக்கணுமா இல்லையா? இவாடி பேசுங்க, படம் போட்டு காட்டுங்கடான்னா அவன் ரொம்ப நேரம் போடுறான், பாதி பாதி அந்த அவன் காட்டு மறைக்க மாட்டான். இதெல்லாம் இல்லை, பேசிட்டு தான் வருவான். வழக்கு போட்டா என் தம்பி மனோஜ் மேல போடுவான், அந்த அவன் மேல போடுவான், அண்ணன் மேல போடுவான். சேர்ந்தாப்புல போக முடியாது. என்னடா இருப்பா, இன்னும் செய்தி இருக்குது. அதனால இப்ப என்னன்னா, இதனால ஒரு ஆனார், நாங்க சுருக்கமா சொல்லுகிறதானார், ஏர்போர்ட் கட்டுறதை கைவிட்டுருங்க ஆனார். எந்த என் நிலத்தின் வளத்தை பறிக்கிற நச்சு திட்டங்களை, விளைநிலங்களை பறிக்கிற திட்டங்களை இந்த அரசுகள் கைவிடணும். நிலத்தின் அருமை தெரிந்த பிள்ளைகள், தாய் நிலத்தை இழந்து ஏதிலிகளான இனத்தின் மக்கள், சொந்த நிலத்தை இழந்தால் என்ன ஆகும் என்பதை அறிந்த இனத்தின் பிள்ளைகள் ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம். வளர்ச்சி என்பது எது வளர்ச்சி? ஏற்கனவே இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்போ அவங்க சொல்றது 100 கோடி, இப்ப 2 கோடிய 24 லட்சம் பேர் பறக்கிறத ஒரு 2050 மாதிரி வர்ற போது 100 கோடி மக்கள் பறந்து போய் வரணும்னா இந்த நாட்டுல இருக்கிற மொத்த பேரையும் வேற எங்கேயோ ஒண்ணு இறக்கி விட்டலான்னு முடிவு பண்ணிட்டான்னு. இங்க வச்சு எதுவும் வேலை கொடுக்கறதா இல்ல. அதனால நீ என்னைய 26ல ஆரம்பிப்பேன்னு இருக்கான். 26ல என்னை ஜெயிக்க வச்சுட்டீன்னா அது கடை முடிஞ்சிடும், நீ நிம்மதியா படுத்து தூங்கலாம். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டு வீட்டுல போய் நிம்மதியாரு நாட்டை என்று கொடுத்து. தம்பி, பரந்தூருக்கு மட்டும் இல்ல தம்பி, எல்லா ஊருக்கும் தான் இது. அண்ணன் விவசாயத்துல பிரச்சனை என்ன, அண்ணன் மீன் பிடிக்க போல என்ன பிரச்சனை என்ன, அண்ணன் வாத்தியாருக்கு வேலை இல்லைன்னா, எதா இருந்தாலும் ஒரே தீர்வு தான். மக்களின் பிரச்சனையை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். இந்த இப்ப நேரம் இல்லை, இந்த மறுபடியும் மலைகளின் மாநாடு இருக்கு. அப்புறம் 14ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, அங்க கூட்டம் இருக்கு. அப்புறம் கடலம்மா மாநாடு இருக்கு, தண்ணீர் மாநாடு இருக்கு, டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் எழுதினவனுக்கு போராட்டம் இருக்கு. தினம் வேலை தான், தினம் வேலை தான். வண்டியிலே தலையணை எல்லாம் வச்சுக்கிட்டோம், அங்கே அடுப்பு கிடுப்பு வச்சுக்கிட்டோம், அங்கே ரொட்டியை கிட்டியே சுட்டு தின்னுக்கிட்டு போறதுல இங்க என்னப்பா பிரச்சனை, சத்தண்டி இருப்பாட்டுப்பா போடுப்பா அப்படின்னு போராடிட்டு இருக்கோம். அது மாதிரி இப்ப எல்லாரும் சொந்தங்களே, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விளை நிலங்களை வாழ்விடங்களை இழந்து இழந்து தாய் நிலத்திலே அகதியாக்கப்பட்டு கொண்டிருக்கோம் என்கிற புரிதல் உங்களுக்கு வரணும். இந்த மண்ணிலே காஞ்சிபுரத்திலே என்னுடைய 26 சட்டமன்ற தேர்தலிலே என்னுடைய அன்பு தங்கை பெருமைக்குரிய மகள், நம்முடைய தாத்தா முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் அதன் உரிமைக்கும் இறுதி மூச்சு வரை உழைத்த பேரறிஞர் பெருந்தகை. தமிழ் தேன் சொட்டு மொழியடா, தமிழ் தேன் சொட்டு மொழியடா, படித்தேன், உழைத்தேன், கொடுத்தேன், ரசித்தேன், பார்த்தேன், சிரித்தேன் என்று பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி தேன் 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 என்று தேன் சொட்டும் மொழியடா என் தமிழ் என்று மொழிந்த நம்முடைய முதுபெரும் அறிஞன் முத்தமிழ் காவலர் தாத்தா கியாபே விஸ்வநாதன் அவருடைய அன்பு பேத்தியன் தங்கை வெற்றி செல்வி அவர்களை இந்த களத்தில் இந்த நிலத்தில் வேட்பாளராக உங்கள் மகன் நிறுத்துகிறேன். என் அன்பு சொந்தங்களே, என் தங்கை வெற்றி செல்வியை வெற்றி செல்வியாக ஆக்கி சட்டசபைக்குள் நுழைய வையுங்கள். உங்கள் பிரச்சனையை உங்கள் மகன் பேச வேண்டியதில்லை, உங்கள் மகள் என் தங்கை பேசுவாள். அவளுடைய வெற்றி என்பது தமிழ் பேரினத்தின் வெற்றி. நம் தாத்தா கியாபே விஸ்வநாதருக்கு தமிழ் தன்மானமிக்க தமிழ் மக்கள் செலுத்துகிற வெற்றி, அவர்களுக்கு காணிக்கையாக்குற வெற்றி என்பதை கவனத்தில் வையுங்கள். நாம் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு, இது ஒரு சின்ன ஒரு தொடக்கம்தான். தேர்தல் களம் இருக்கிறது, தினம் பல்வேறு மேடைகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த கருத்தை எடுத்து எடுத்து வைத்து நாம் இதை வலிமை மிக்க ஒரு சிக்கலாக, பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் அதிகாரத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். அப்படி இல்லை என்றால் டங்ஸ்டன் தொழிற்சாலையை கைவிட்டது போல பரந்தூர் நிலையத்தை கைவிடும் வரை உங்கள் மகன் களத்திலே நிற்பேன் என்கிற உறுதியை தருகிறேன். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உங்களுடைய 26 சட்டமன்ற தேர்தலின் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் என் அன்பு தங்கை வெற்றி செல்வி. நம்முடைய சின்னம் விவசாயி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.